பொதுவாக இந்த செவ்வாய் சனி பார்வைங்கிறது நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு எடுத்துக்கிட்டாலும் கடகத்தை பொறுத்தவரை என்னன்னா கொஞ்சம் நல்ல பாசிட்டிவான விஷயங்களையும் இந்த செவ்வாய் சனி பார்வைங்கிறது சில நேரத்தில் கொடுக்கும். இவர்களுக்கு மூணாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் செவ்வாய் வந்து இது காலகட்டங்களில் அமரும் பொழுது இவர்கள் கொஞ்சம் வேகமாக இயங்குவார்கள். என்ன வேகம்னா, இவ்வளவு நாள் கடகராசிக்காரர்கள் நிறைய அடி, தோல்வி, அவமானம் எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ ராசியில வந்து செவ்வாய் அமர்ந்து நீசமடைந்த போது கூட அவர்களுக்கு ஒன்றும் மூமெண்ட் ஆகலை. ரெண்டாம் இடத்துல இப்போ செவ்வாய் கேது சேர்க்கைங்கிறது கொஞ்சம் ஆற்றலை செவ்வாய் கம்மியாகத்தான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. மூணாம் இடம் வெற்றி ஸ்தானத்தில் செவ்வாய்ங்கிறவர் பூரணமான ஆற்றலை வெளிப்படுத்துவார். அப்போ இவர்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் கெட்டவன் கெடுகிறான்ங்கிற அமைப்பில் சனி வந்து அமரும் பொழுது இந்த சாட்டனுக்கும் மார்ஸுக்கும் உண்டான ஒரு கோல்டு வார் என்ன பண்ணும்னா, இவர்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள்ல